கண் சிமிட்டி காட்சி தரும் காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் திருக்கோயில் அன்னை லலிதா மகா திரிபுர சுந்தரியின் முழுமை ரூபமாக காட்சி தருகிறார். மதுரையில் மீனாட்சி, திருவானைக்காவலின் அகிலாண்ட ஈஸ்வரி மற்றும் காஞ்சியில் காமாட்சி இந்த மூவரும் தேவி வழிபாட்டில் மிக முக்கியமான அம்சம். காஞ்சி காமாட்சி அம்மன் இரு கால்களையும் மடித்து பத்மாசனத்தில் மிகவும் கம்பீரமாக அருள் தருகிறார். ஒரு கையில் கரும்பை வில்லெனவும் மற்றொரு கையில் தாமரை மற்றும் கிளியினையும் ஏந்தியுள்ளார். சக்தி பீடங்களாக கருதப்படும் ஐம்பத்தி ஒரு முக்கிய ஸ்தலங்களில் அன்னையின் முதுகெலும்பு விழுந்த ஸ்தலம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. காமாட்சி அம்மன் இந்த கோவிலில் பரமரஷ்ம ஸ்வரூபிணியாக காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களையும் மையமாக கொண்டே ஒரே சக்தி ஆலயம் காமாட்சி அம்மன் கோவிலாகும். விஸ்வராஷ்மணர்களுக்கு பாதியப்பட்ட இந்த கோவில் பொற்கொல்லர்களின் பாரம்பரியத்தை காக்கின்ற குலதெய்வமாக இருக்கிறது. இதுபோல வேறிடங்களில் அம்மனுக்கு தனி ஆலயங்கள் இல்லை. காமாட்சி இங்கு பரமரஷ்ம சுரூபிணி என்று வணங்கப்படுகிறார். ஆரம்பத்தில் உக்ரஸ்வரூபிணி என அழைக்கப்பட்டார். ஆதிசங்கரரால் எட்டாம் நூற்றாண்டில் இக்கோயிலில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மிகவும் உக்கிரமாக இருந்த காளி அன்னை சௌமியமான காமாட்சியாக ஆதிசங்கரர் சாந்தப்படுத்தினார். அயோத்தியின் தசரத சக்கரவர்த்தி இத்திருக்கோயிலில் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். இது மார்க்கண்டேய புராணத்தில் உள்ள தகவலாகும். காமாட்சியின் பிரகாசமான முகத்தை தீர்க்கமாக தரிசிப்பவர்களுக்கு அம்மனின் கண்கள் சிமிட்டுவது போன்றதான உணர்வினை ஏற்படுத்துமாம். காமாட்சி கோவிலின் அருகே ஆதி காமாட்சி கோவில் அமைந்துள்ளது. மேலும் இது பலவிதமான பெயர்களில் அமைக்கப்படுகிறது அழைக்கப்படுகிறது. கீர்த்திமதி, தந்திரசூடமணி. இந்த ரூபத்தில் நான்கு கரங்களுடனும் அதில் அங்குசம், பாசம், அபய மற்றும் கபாலத்தை ஏந்தியபடி இருக்கிறார். திருக்கள்வனூர் திவ்ய தேசம் காமாட்சி அம்மன் கருவறைக்கு அருகில் பத்தாம் நூற்றாண்டில் ஆழ்வாரால் மகிமைப்படுத்தப்பட்ட விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் இருந்தது. இக்கோவில் சிதிலமடைந்ததால் அங்குள்ள தெய்வம் இப்போது காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் நான்கு கால பூஜை நடைபெறுகிறது. இங்கு நிகழும் தேர் திருவிழாவும் தெப்பத் திருவிழாவும் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆடிப்பூரம், சங்கர ஜெயந்தி, வசந்த உற்சவம் ஆகியவை மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது. நான்கு திசைகளிலும் மடங்களை நிறுவிய பின் ஆதிசங்கரர் காஞ்சி வந்தார். இங்கே காமகோடி பீடத்தை நிறுவி காமாட்சியுடன் ஐக்கியமானார். ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு மகான் அம்பிகையை போற்றி ஸ்லோகங்கள் இயற்றியிருக்கிறார்கள். கிருதா யுகத்தில் துர்வாசரால் இரண்டாயிரம் ஸ்லோகங்களையும், திரேதா யுகத்தில் பரசுராமரால் ஆயிரத்தி ஐநூறு ஸ்லோகங்களையும், துவாபர யுகத்தில் தௌமியாசார்யரால் ஆயிரம் ஸ்லோகங்களும், கலியுகத்தில் ஆதிசங்கரரால் ஐநூறு ஸ்லோகங்களிலும் போற்றி வழிபட பெற்றவள் காஞ்சி காமாட்சி அம்மன். காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு ஆதிசங்கரரின் சௌந்தர்ய லஹரி, மூக கவியின் மூக பஞ்சசதி, துர்வாசரின் ஆரியவிசதி ஆகிய ஸ்தோத்திரங்கள் மிகவும் பிடித்தமானவை. இந்த கோவிலில் அன்னையின் ஆலயத்தின் முன்பாக ஸ்ரீ சக்கரத்தை நிறுவியவர் ஆதிசங்கரர். எனவே இங்கு நிகழும் எந்த ஒரு விழாவிலும் அவருக்கே முதன்மையான இடம் அளிக்கப்படுகிறது. காமாட்சியின் பிரகாசமான முகத்தை தீர்க்கமாக தரிசிப்பவர்களுக்கு அம்மனின் கண்கள் சிமிட்டுவது போன்றதான உணர்வினை ஏற்படுத்துமாம். நன்றி.